அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அவனுடைய கருணையும் அவனுடைய அருள் வளங்கள் அனைத்தும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நம்ம எதை பற்றி பேச போகிறோம் சொன்னால், பகலில் நோன்பு நோற்று இரவில் நின்று வணங்கிய நன்மையை பெற நபிகள் நாயகம், ஏக இறைவனின் இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன மிக எளிதான வழி என்ன? பகல் முழுசும் நோன்பு நோற்று இரவு முழுசும் நின்று வணங்கின அந்த நன்மையை பெறுவதற்கு இதை செஞ்சால் அந்த நன்மை கிடைக்கும் அப்படின்ற விஷயத்தை நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அது என்னன்றதை பார்ப்போம். நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், கணவனை இழந்த விதவைக்காகவும் ஏழைகளுக்காகவும் பாடுபடக்கூடியவர் இறை வழியில் அறப்போர் புரிபவர் அல்லது பகலில் நோன்பிருந்து இரவில் வணக்கத்தில் ஈடுபடுபவர் போல் ஆவார். அதாவது கணவனை இழந்த விதவைக்காகவும் ஏழைக்காகவும் பாடுபடக்கூடியவர் இறைவழியில் அறப்போர் புரிபவர் அல்லது பகலில் நோன்பிருந்து இரவில் வணக்கத்தில் ஈடுபடுபவர் போல் ஆவார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ விதவைகளுக்காகவும் ஏழைகளுக்காகவும் பாடுபடுவர் அறப்போர் சேர்றது மாதிரி, அல்லது பகலில் நோன்பு நோற்று இரவில் நின்று தொழுது வணங்கின நன்மை அவருக்கு கிடைக்கும் அப்படின்ற விஷயத்த நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க. அறிவிப்பாளர் யாருன்னா ஸஃப்வான் இப்னு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல்கள் எந்த ஹதீஸ் கிரந்தத்திலாம் பதிவு செய்யப்பட்டிருக்கு பாருங்க. புகாரில் 6006, முஸ்லீமில் 5295, திர்மிதியில் 1892, நஸயீயில் 2530, இப்னு மாஜால 2131, அஹமதில் 8377. இப்போ வந்து 1 2 3 4 5 6 6 ஹதீஸ் கிரந்தத்திலேயே பதிவு செய்யப்பட்டிருக்கு. அறிவிப்பாளர் ஸஃப்வான் இப்னு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இதே ஹதீஸ் வந்து அபூஹுரைரா ரலியல்லாஹு அவர்களும் அறிவிச்சிருக்காங்க. அதையும் பார்த்துருவோம். நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், விதவைகளுக்காகவும் ஏழைகளுக்காகவும் உழைப்பவர் அல்லாஹ்வுடைய பாதையில் அறப்போர் புரிவர் போன்றும் பகலில் நோன்பு நோற்று இரவில் நின்று வணங்கியவர் போன்றும் ஆவார். அறிவிப்பாளர் அபூஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள். நூல் அல்அதபுல் முஃப்ரத் 131. இப்போ அபூஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. அது வேற ஹதீஸ் கிரந்தத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அது மாதிரி ஸஃப்வான் இப்னு சுலைம் ரலியல்லாஹு அவர்கள் அறிவித்த அந்த ஹதீஸு 6 ஹதீஸ் கிரந்தத்திலையும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதனால் இது வந்து சஹீஹான ஹதீஸு. ஆக இப்படிப்பட்ட ஒரு செயலை செய்தார். விதவைகளுக்காகவும் ஏழைகளுக்காகவும் பாடுபடுபவர் பகலில் நோன்பு நோற்று இரவு முழுசும் நின்று இரவில் நின்று தொழுதவர் போல் ஆவார் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. அப்படி அந்த பாக்கியத்தை எல்லாரும் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கான முயற்சி நம்ம செய்யலாம். சின்ன வயசில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்துவம் 40 வயசுலாம் கிடைக்குது. ஆனால் 7 மாத கர்ப்பத்தில் இருக்கும்போது தந்தை அப்துல்லா இறந்துடுறாங்க. 7 வயசு ஆகும்போது தாயார் ஆமினா இறந்துடுறாங்க. அவங்க ஒரு வருஷம் தாத்தா பாட்டனார் அப்துல் முத்தலிப் அவர்களோட பராமரிப்பில் இருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 8 வயதாக இருக்கும்போது அவர் பாட்டனார் இறந்து போயிடுறாங்க. வளர்ப்பு தந்தை அபுதாலிப்ட்ட வளர்றாங்க. இப்போ சிறுவராக இருக்கும்போது வாலிபராக இருக்கும்போது அவங்க சரித்திரத்தில் பதிவு செய்யப்பட்ட விஷயம், கடைக்கு போகும்போது அப்பவும் கடை இருந்திருக்கு. கடைக்கு போகும்போது முகமது கடைக்கு போகிறேன், யாருக்காவது ஏதாவது வேணுமா அப்படின்னு அவங்க கேட்பாங்களாம். அவனே முகமதே இது வாங்கிட்டு வாங்க அதை வாங்கிட்டு வாங்கன்னு மக்கள் கொடுப்பாங்களாம். ஆனால் அந்த பொறுப்பாக அந்த ஜாமானை வாங்கி கொண்டு வீட்டில் கொண்டு கொடுப்பாங்களாம் அவங்கவுங்க வீட்டில். ஆக வந்து சின்ன வயசுலேயே அந்த பரோபகாரியாக இருந்திருக்காங்க. அது மாதிரி நம்ம சிறு வயசில் இருந்திருக்கோமான்னு அப்படி யோசனை பண்ணி பார்த்தோம்னா, அப்போல்லாம் நம்ம இந்துவாக இருந்தோம். அதுனா அல்ஹம்துலில்லாஹ் சில நல்ல கேரக்டர் நம்மகிட்ட இருந்திருக்கு அப்படின்ட்டு பார்க்குறோம். தூத்துக்குடி மாவட்டத்தில் நாலுமாவடின்ற ஊரில் இருந்தோம். எங்கள் அம்மா வந்து பக்கத்து ஊரில் பனைக்கநாடார் குடியிருப்புன்ற ஊரில் ஸ்ரீ கணேசர் துவக்கப்பள்ளியில் டீச்சராக இருந்தாங்க, ஆசிரியராக இருந்தாங்க. அதனால் எங்கள் குடும்பம் வந்து நாலுமாவடின்ற ஊரில் இருந்துச்சு. அது வந்து பஸ் போகிற ரூட்டில் பெர்பெண்டிகுலராக ஒரு 5 வீடு இருக்கும். 5வது வீட்டில் நம்ம எங்கள் குடும்பம் இருந்துச்சு. 4வது வீடு ஹவுஸ் ஓனருடைய மகள் இருந்தாங்க. 3வது 2வது வீட்டில் பால் ஜோஸ்வா அன்பு டீச்சர் அப்படின்னு தம்பதியினர் இருந்தாங்க. அவங்களுடைய 2 மகன்கள்லாம் பெரியவங்களாகி அவங்க படிக்கிறதுக்கு திருமணம் முடித்து அந்த மாதிரி போயிருந்தாங்க. அதனால் அவங்க 2 பேரும் வயசானவங்களாக இருந்தாங்க. அப்போ நான் 5வது வீட்டிலேருந்து மெயின் ரோட்டுக்கு வந்து கடைக்கு போகணும். அப்போ இவங்க பால் ஜோஸ்வா சார் அன்பு டீச்சர் வீட்டை தாண்டி தான் போகணும். அப்போ வந்து அன்பு டீச்சர் கூப்பிட்டு, குருசாமி, அப்போ என் பேர் குருசாமி, இதை வாங்கிட்டு வா, அதை வாங்கிட்டான்னு சொன்னாங்க. ஆரம்பத்தில் அவங்க கூப்பிட்டு சொன்னாங்க. அப்புறம் நாம் போகும்போது உள்ளே எட்டி பார்ப்பேன், டீச்சர் இருந்தாங்கன்னா டீச்சர் கடைக்கு போகிறேன் அப்படிம்பேன். உடனே ஏதாவது வாங்கினா சொல்லுவாங்க. நான் வாங்கி கொண்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்கு போவேன். ஆக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்த நற்பண்பு அல்ஹம்துலில்லாஹ் எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே நம்மகிட்டையும் இருந்திருக்கு அப்படின்னு நினைக்கும் போது கொஞ்சம் மனசுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும் அல்ஹம்துலில்லாஹ். ஆகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து நபித்துவம் கிடைத்த பிறகும் கிடைப்பதற்கு முன்பாகவும் நிறையா விதவை பெண்களுக்கு திருமணம் செஞ்சு அவங்களுக்கு வாழ்க்கை கொடுத்துருக்காங்க. ஒரு பெண்மணி வந்து மக்காவிலேருந்து ஹிஜ்ரத் பண்ணி நாடு திறந்து, அது மக்காவில் வந்து இஸ்லாத்தை பேண முடியல, தொல்லை கொடுக்குறாங்க அந்த இறை நிராகரிப்பாளர்கள். அதனால் கணவனோட ஹிஜ்ரத் பண்ணி நாடு திறந்து அபிசீனியாவுக்கு போகிறாங்க. அங்கே கணவன் இறந்துடுறாரு.
அப்போ தனியாக இருக்கிறாங்க. அப்போ என்ன செய்யறது அப்படிங்கும்போது அப்படி மதீனாவுக்கு ஹிஜரத் பண்ணி போன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு அந்த பெண்ணை நான் திருமணம் செய்கிறேன் அப்படின்ட்டு சொன்ன உடனே அந்த மன்னர் நஜாஜி மன்னர், அபிசீனியா மன்னர் நஜாஜி அவர்கள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சார்பில் மகரை கொடுத்து அந்த அம்மாவை கண்ணியமான முறையில் அங்கே மதீனாவுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. இப்போ இதில் என்னென்னா அவங்க விதவையாகிட்டாங்க, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அந்த பெண்ணோட விதவையாகிட்டாங்க. இப்போ நபியினுடைய மனைவியான மூலமாக மூமின் உலக முஸ்லீம்களுடைய தாய் ஆகிடுறாங்க. அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், நபியின் மனைவிமார்கள் மூமின்களுக்கு தாய் போன்றவர்கள். அப்படிப்பட்ட ஒரு அந்தஸ்து கிடைச்சது. சமூக பாதுகாப்பு, பொருளாதார பாதுகாப்பு, நபியினுடைய மனைவின்ற அந்தஸ்து. ஆக இவ்வளவு சிறப்பு அந்த விதவை பெண்ணை திருமணம் நபிகளாக திருமணம் செஞ்சாலும் கிடைச்சிது. அது மாதிரி நிறைய விதவை பெண்களுக்கு தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கையை கொடுத்துருக்காங்க. அதை பின்பற்றி விதவைகளை திருமணம் செய்து அதன் மூலமாக அவங்களுக்கு அவங்கள் வாழ்நாள் முழுசும் அவங்களுக்கு நம்ம சமூக பொருளாதார பாதுகாப்பு கொடுக்கலாம். கணவன் அந்த விதவைன்ற அந்த நிலை மாறி கணவன் மனைவியாக அவங்க வாழும்போது அவங்களுக்குன்னு ஒரு அந்தஸ்து சமுதாயத்தில் கிடைக்குது. அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு ஏதாவது பொருளாதார தேவை இருந்தால் நம்ம நிறைவேற்றலாம். நம்ம ஏதாவது காசு பணம் கொடுத்து அவங்களுடைய ஏழ்மையை போக்குறதுக்காக முயற்சி பண்ணலாம். அது இந்த புக்கில் எழுதியிருக்காங்க, இறை அன்பை பெற பெரிய முயற்சி எதுவும் தேவையில்லை. கணவனை இழந்து நிற்கும் கைம்பெண் ஒருத்திக்கு அவள் பண தேவைக்குரியவராக இருக்கும்போது உதவு. அவளின் மறுமண வாழ்க்கைக்கு ஒத்துழைப்பு நல்கு. அவளின் கஷ்டத்தின் போது அதை போக்கிட ஆவணை செய் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதிக்கிறார்கள். இதில் வந்து விதை மட்டும் சொல்ல, ஏழைகள், தேவையுடைய ஏழைகளுக்கு உங்களுக்கு தேவைக்கு போக மீதி உள்ளதை ஏழை மக்களுக்கு கொடுத்து நீங்கள் உதவுங்க. அப்படி நீங்கள் செஞ்சீங்கன்னா பகலில் நோன்பு நோற்று இரவில் நின்று தொழுதோர் போல் ஆவார்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு அந்த பாக்கியம் உலக முஸ்லீம்கள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று துவா செய்தவனாக, அதாவது கைம்பெண்ணுக்கு உதவுகிறது, ஏழைகளுக்கு உதவுகிறது, அந்த பாக்கியம் எல்லாத்துக்கும் கிடைக்கணும். அது மூலம் அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை பெற்று மறுமையில் நரகத்திலிருந்து காப்பாற்றப்பட்டு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தின் நபிமார்கள், சாரிகங்கள், சித்திகள், சைதுகளுடன் அல்லாஹ் நம்மையும் ஒன்றிணைப்பானாக என்ற துவாவுடன் என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.